Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உன்னத பலன் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
ஆம், என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் எவனிடத்தில் அன்பு வைத்திருக்கிறாரோ அவனை கர்த்தர் சிட்சிக்கிறார், அவனை உருவாக்குகிறார், அவனுடைய வாழ்க்கையை சீர்பொருந்த பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறது உண்மையானால் எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளையை ஒரு தன்னை விட சிறந்தவனாய், உலகத்திலே பெயர் பெற்றவனாய், புகழ் பெற்றவனாய் நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர் தான் தகப்பனுடைய இருதயம். தகப்பன் தன்னை விட தன்னுடைய பிள்ளைகள் குறைந்த அளவில் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். தான் இருக்கிற நிலைமையை விட தன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். அவர் என்ன விரும்புகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல நீங்களும் நானும் சிறந்தவர்களாய் இருக்கும்படியாகவே, நாம் பெரியவர்களாய் இருக்கும்படியாகவே, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படியாகவே ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய இருதயத்தின் எண்ணங்கள் அப்படித்தான் இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிப்பேனே ஆனால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் உதாரணத்திற்கு நீங்கள் பார்க்கும்போது உபாகமத்தின் புஸ்தகத்துல நீங்க பார்க்கலாம், எட்டாவது அதிகாரம் ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க நாம் கேட்க போகிறோம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்திலுள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷமளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கும் நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இந்த நாற்பது வருஷமும் உன் மேலிருந்த வஸ்திரம் பழமே பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக.
ஆமென். கர்த்தர் சிட்சிக்கிறார். ஆண்டவர் நம் ஆண்டவர் தான் நம்மளை நடத்தி வருகிறார். இத்தனை ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது ஆண்டுகள் அவர்களை தேவன் வனாந்திர பாதையிலே அற்புதமாய் அவர்களை ஆண்டவர் நடத்தினார். அவர்களுடைய ட்ரெஸ் பழசாகல, கால்கள் வீங்கவில்லை, அவர்கள் ஒன்றுக்கும் அலைந்து தெரியவில்லை, எல்லாவற்றையும் நடத்தினார். ஆனா அவருடைய காரியத்துல ஏன் சிட்சிக்கிறார், ஏன் சில நேரங்களில் சில காரியங்களை அனுமதிக்கிறார் என்று சொல்லி நீங்க பார்க்கும்போது, உண்மையாகவே நாம் ஆண்டவரை நேசிக்கிறோமா? அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடப்பதை நம்முடைய பரம தகப்பன் விரும்புகிறார். உலக பிரகாரமான நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும், நம்முடைய சொல்லை மதித்து நடக்க வேண்டும் என்று எல்லா தகப்பன்மாருடைய உள்ளத்திலும் உள்ள ஒரு விஷயம்தான். அதே போலதான் நம்முடைய ஆண்டவராகிய தேவனும் அப்படியாக இயேசுவும் நினைக்கிறார், என்னுடைய வார்த்தைகளுக்கு என் பிள்ளைகள் கீழ்ப்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல சில சோதனைகள், சில சிக்ஷைகளை ஆண்டவர் அனுமதிக்கும் போதுதான் உண்மையாலுமே என் தகப்பன் நன்மைக்காக தான் சொல்லுவாரு, என் தகப்பன் எனக்கு ஒருபோது தீமை செய்ய மாட்டார் என்று நம்புகிறவர்கள் மாத்திரம்தான் இந்த அவருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாமல், அவருடைய சிக்ஷையை இது தேவன் எனக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை நேரம், இதுல நான் சாட்சியா நிற்பேன், என் தகப்பனுடைய சொல்லுக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி யார் ஒருவர் வைராகியமாய் நிற்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில தேவன் மகிமையான காரியங்களை செய்வதற்கு அது ஏதுவாயிருக்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை, ஒருவேளை நம்ம மேல பிரியம் இல்லைன்னா ஆண்டவர் நமக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் சில உபத்திரவங்களையும் அனுமதிப்பதில்லை. ஆனால் அந்த உபத்திரவத்தின் வழியாக போகும்போது தான் பொன் அந்த அக்கினிக்குள்ள போகும் பொழுதுதான், அது போய் வெளியே வரும்போது தான் அது சுத்த பொன்னாய் வெளியே வருவது போல நம்முடைய வாழ்க்கையில சில சிக்ஷைகளும் சில பிரச்சனைகளுக்கு ஊடாக நாம் போகும் பொழுதுதான் சுத்த பொன் என்று விளங்கத்தக்க விதத்துல நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். அது போலதான் நம்முடைய ஆண்டவரும் அப்படியாக நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நீங்கள் தைரியமாக விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அப்பொழுது கீழ்ப்படியும் பொழுது, அதை கை கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய அன்பிலே களி கூறுவார். என் பிள்ளை என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறான் என்று சொல்லி உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவதற்கு நம்முடைய தகப்பன் நல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் எவனிடத்திலே அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் சில காரியங்களிலே அவர்களை சிட்சித்து புத்தி சொல்லும் பொழுது அந்த அந்த நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் தகப்பன் மெய்யாக என்னை நேசிக்கிறதுனால இந்த பாதையில என்னை நடத்துகிறார், என்னை இந்த சோ சின்ன சின்ன காரியங்களிலே சோதனையினூடா என்னை அனுப்புகிறார் என்று நம்பிக்கையோடு சந்தோஷத்தோடு அதை தாண்டுவதற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு பலன் பெறுவதற்கு ஆண்டவரை எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெயம் பெறுவதற்கு பிள்ளைகளுக்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், கிருபதாரும், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.